இலங்கை அரசாங்கத்தின் இரண்டு முக்கியமான அமைச்சரவை அமைச்சர்கள் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் இன்று தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார்கள். அமைச்சர்களான Harin Fernando மற்றும் Manusha Nanayakkara இந்த இரண்டு பேரும் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் அரசாங்கத்தில் அந்த அரசாங்கத்தை ஸ்தாபிப்பதிலும் இந்த அரசாங்கத்திலும் மிக முக்கியமான பங்கு வகித்தவர்கள். இவ்விரண்டு பேரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி ஒருவர் போட்டியிட்டு தெரிவானவர் Manusha Nanayakkara காலி மாவட்டத்திலே, அடுத்தவர் தேசிய பட்டியல் மூலமாக தெரிவானவர் Harin Fernando. இந்த இரண்டு பேரும் கட்சி மாறி ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி இவர்கள் கட்சி மாறியதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. உயர்நீதிமன்றம் இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த இந்த தீர்மானம் சரியானது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இவ்விரண்டு பேரும் இழந்திருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பு வெளியானவுடன் Manusha Nanayakkara, Harin Fernando இரண்டு பேரும் தங்களுடைய அமைச்சு பதவிகளிலிருந்து விலகி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி Ranil Wickremesinghe தன்னுடைய அரசாங்கத்தை ஸ்தாபித்த வேளையில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இவ்விருவரும் வெளியேறியிருந்தார். இதையடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய கட்சி அரசியல் யாப்பின் அடிப்படையில் இவ்விரண்டு பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டியவர்கள் என்று அறிவித்திருந்தது. ஆனால் இந்த இரண்டு பேரும் ஜனாதிபதியின் அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்தவாறு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் செல்லுபடியற்றது என்று நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். இன்று உயர்நீதிமன்றம் இந்த இரண்டு பேரும் ஐக்கிய மக்கள் சக்தியினால் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டது சட்ட ரீதியானது, எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இவர்கள் தொடர்ந்து வகிக்க முடியாது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. Harin Fernando ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் அரசாங்கத்திலே சுற்றுலா, இளைஞர் விவகார, விளையாட்டு மற்றும் காணி அமைச்சராக விளங்கியவர். அதுபோல Manusha Nanayakkara தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக விளங்கியவர். சிக்கலான காலகட்டத்தில் மிகச் சிக்கலான அமைச்சு பதவிகளை இந்த இரண்டு இளையவர்களும் வகித்திருந்தார்கள். ஓரளவு திறம்பட தங்களுடைய கடமைகளை செய்திருந்தார்கள் என்று பரவலாக பேசப்படுகிறது. விளையாட்டுத்துறை சிக்கலாக இருந்தது. ரொஷான் ரணசிங்க அமைச்சராக இருந்து விலகிய நேரம் மிக பெரும் பரபரப்பாக அது மாறியிருந்தது. அதுபோல சுற்றுலாத்துறை வீழ்ந்து கிடந்த சுற்றுலாத்துறையை எழுப்புவதற்கும் மீண்டும் ஒரு தடவை அதை லாபமீட்டும் ஒரு துறையாக மாற்றுவதிலும் Harin Fernando முக்கியமான பங்கை ஆற்றியிருந்தார் என்று இன்று வரை கருதப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, அதுபோல தொழில் அமைச்சராக Manusha Nanayakkara பொறுப்பெடுத்துக் கொண்ட காலகட்டம், குறிப்பாக பொருளாதார அடிப்படையில் இலங்கை மிக வீழ்ச்சியை கண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த வருமானத்தின் மூலமாக இலங்கை ஓரளவு நல்ல நிலையை அடைந்திருந்தது, தேக்க நிலையில் இருந்து என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த துறைகளை பொறுப்பேற்க ஜனாதிபதி Ranil Wickremesinghe இப்போது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் யாரை நியமிக்கப் போகின்றார்? அதுவும் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கும். விடைகளை அறிந்து கொள்ள காத்திருப்போம். இந்த இரண்டு பேரது சேவைகளை பாராட்டி எரிசக்தி மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தன்னுடைய எக்ஸ் தளத்தினூடாக வாழ்த்துக்களை தெரிவித்து, மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கும் அவரது ஆட்சி சீராக நடைபெறுவதற்கும் தூணாக செயற்பட்ட இந்த இரண்டு பேரும் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பொருட்படுத்தாமல் துணிச்சலாக கட்சியிலிருந்து விலகி ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் என்று பாராட்டை வழங்கியிருக்கின்றனர். இப்போது வெற்றிடமாகியுள்ள இந்த இடங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியமிக்க இருக்கிறது. காலி மாவட்டத்தில் போட்டியிட்ட மனுஷ நாணயக்காரனின் இடத்துக்கு அந்த மனுஷ நாணயக்காரவுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான தனிப்பட்ட விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்ட லால் பண்டாரிகொடவின் பெயரை இப்பொழுது நியமித்திருக்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி. இது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாடாளுமன்ற செயலாளர் மூலமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளையிலே தேசிய பட்டியல் மூலமாக தெரிவான Harin Fernando வுக்கு பதிலாக இன்னும் ஒருவரை நியமிப்பதற்கு தங்களுடைய செயற்குழு கூடி முடிவெடுக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கிறது. தேர்தல்கள் நெருங்கி வரும் காலகட்டத்தில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் இரண்டு முக்கியமான தூண்கள் இழக்கப்பட்டிருப்பதோடு ஐக்கிய மக்கள் சக்தி நேற்றைய தினம்தான் தன்னுடைய கூட்டணியை மிக பிரம்மாண்டமான முறையில் அறிவித்திருந்தது. இந்த நேரத்தில் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பும் சேர்ந்து இப்போது மக்கள் மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் செல்வாக்கை அதிகரிப்பதற்கு ஏதுவாக, அதுபோல ஐக்கிய மக்கள் சக்திக்கு உற்சாகமூட்டக்கூடிய ஒரு விதமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுகிறது. இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு இந்த விடயமானது எப்படிப்பட்ட சவாலை அரசியல் களத்திலே வழங்கப் போகிறது என்பதை தொடர்ந்து வரும் நாட்கள் எங்களுக்கு தெரிவிக்கும்.